Hi guys, welcome to DARSH-VIJAY-VLOGS. Right, இந்த வீடியோ என்ன செய்ய போறோம்னு சொன்னா, இப்ப ஷாப்பிங் போக போறோம். எங்கன்னு சொன்னா அல்டி, அதாவது எங்களோட யூனிவர்சிட்டிக்கு முன்னால இருக்கிற அப்படியே இங்க அல்டிக்கு போக போறோம். அதாவது ஒரு சேலஞ்ச் மாதிரி செய்ய போறோம். என்ன சேலஞ்சுன்னு சொன்னா 5 ருபீஸ், அதாவது இங்கത്തെ 5 பவுண்டுக்கு எவ்வளவு இது வாங்கலாம், எவ்வளவு திங்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்ற விஷயத்த பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்ப ஆல்ரெடி என்ட்ரன்ஸ் ஆயிருக்கு. அதாவது என்ட்ரன்ஸுக்குள்ள வந்த உடனே பேக்கரி. ரைட்டு, பேக்கரியில் என்ன வாங்க போறீங்க? இந்த சேலஞ்ச் கம்ப்ளீட் பண்ண போறது இவங்க தான். 5 ருபீஸுக்கு நீ வாங்கிட்டீங்கன்னா நான் பே பண்ணுவேன், ஒரு ரூபா கூடனாலும் நீ தான் பே பண்ணுவ. ஓகே,
ஏய், எங்க வித்தியாசமா கேக்குது?
Your time start.
நவ்வா?
எடுத்துக்க, பேக் எடுத்துக்க ஃபர்ஸ்ட். சரி,
வேக்க சின்ன.
ரைட்டு, 69p உண்டு.
இது ஒண்ணு வாங்குவோமா?
ரைட்டு, ஓகே,
69, 69க்கு வாங்கிட்டோம்.
அப்புறம் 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 138க்கு வாங்கியிருக்கீங்க.
வேற என்ன வாங்குறது?
Your choice. 5 pound. 5 pound வேணும்னா 5 பவுண்டு தேடி பிடிச்சி வாங்கு.
வாங்குவோமா? வேற வாங்குறது? இது பட்டர்ஃப்ளை கேக் தான்.
என்ன கேக்கு? ரைட்டு, ஏதோ ஒரு கேக்கு வாங்க வாங்க குயிக்கா.
நல்லா இருக்குமாடா? ராஸ்பெரி வேற. இது வேற கேட்பாங்க. ஓகே, அதான் இருக்கு.
இதுதான் எங்கட யூனிக்கு முன்னால் இருக்க அல்டி.
முடிஞ்சு
பார்த்தீங்கன்னா எல்லாமே சாக்லேட் ஃபுல்லாகவே நல்லா இருக்கு.
We need also.
Right, okay. Sorry, Christmas வந்ததும் போச்சு. இங்கே பாருங்க, சாக்லேட் செட்டா.
கிறிஸ்மஸுக்கா?
ஆமாம்,
I think
ice cream. இந்த குளிருக்கு ஐஸ்கிரீம் உங்களுக்கு?
ஐஸ்கிரீம்.
ஆ, அப்போ ஏதோ ஐஸ்கிரீம் கேட்ட மாதிரி இருந்துச்சு.
நான் ஐஸ்கிரீம் வாங்கல, சாக்லேட் வாங்குறேன்.
இல்லை, எனக்கு ஐஸ்கிரீம்ன்றதோ கேட்ட மாதிரி இருந்துச்சு.
இது இது ஆனா அது ரெண்டு
ரைட்டு, 5 பவுண்ட்.
எனக்கு கொடுத்த பட்ஜெட்ல அது இல்லடா. இது வாங்க.
ரைட்டு, வா.
ஐயோ ஐயோ, மேல நண்டி தண்ணி என்னைய போன்னு சொல்லிட்டான்டா.
சரி சரி, தேடு தேடு, குயிக்கா தேடு. நிறைய திங்ஸ் இருக்குது. 9 10 பென்ஸ் இருக்குது. மில்க் வாங்கலாம். பயபுள்ள தேட போயிடுச்சு. 5 rupees.
போனையும் குடிக்க வச்சுட்டான் பாக்கணும். இவ்வளவு எவ்வளோடா வந்தது?
No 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 calculation. Calculate பண்ணாம நீ மனசால கல்குலேட் பண்ணி வாங்கிக்க.
என்னடா அப்படி சொல்லிட்டு இதுவா இது வாங்க இருக்கும்.
5 பவுண்ட்.
சரி.
ஃபைனலாக ஏதோ தேடி கண்டுபிடிச்சி ஒரு 10 சாமான் எடுத்திருக்காங்க. சரி, போய் பார்த்துருவோம் பில்லை போட்டு எவ்வளோ இது வருது அப்படின்ட்டு. ஐயோ, கவுண்டர் ஃபுல்லு, எல்லாமே ஃபுல்லாக தான் இருக்கு.
கவுண்டர் இல்லையா? இங்க இருக்கு.
Right, okay. ஆ, first scan பண்ணுங்க. ரைட்டு, அங்கால அங்கால.
Select another option.
Okay, bakery
Finish and pay. சரிதான். டோனட் உண்டு,
உண்டு. ரைட்டு,
இந்த கிரோசன் உண்டு.
அப்புறம்
இதுதான்
ரைட்டு,
ஷாப்பிங். என்னடா அவ்வளோ?
169 மிச்சம்.
Please place the
இவ்வளோதான் வாங்கியிருக்கேன் உண்மையாவே.
இல்ல இல்லடா, இது போட்டு தான் வர மாட்டேன்ட்டான்.
எங்கடா?
அவ்வளோதானே? ஃபைனலாக வாங்கியிருக்க price வந்து 366.
Please insert cash or select another method of payment.
சரி, ஓகே, நான் பே பண்ணுறேன்.
குடுங்க குடுங்க. இருடா கார்டுன்னு குடுக்க. சாக்லேட் எடுத்திருக்கலாம் போல. எடுத்துட்டு வரட்டா?
உங்க டைம் முடிஞ்சு முடிஞ்சு. ஓகே, பே பண்ணியாச்சு.
என்னடா
அதை எடுத்துட்டு நோ.
பில்லையும் காட்டு உனக்கு வச்சு.
ரைட், அந்த பில்லை எடுத்துட்டு அப்படியே வாங்க.
நாங்க
பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபைனலாக எவ்வளோ வாங்கி
வீடியோட பட்ஜெட் வந்து
அவ்வளோதான். பட்ஜெட் வந்து £3.66. ஃபைனலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஷாப்பிங் முடிஞ்ச, அதாவது 5 பவுண்டுக்குள்ளே வாங்கணும்னு சொன்ன சேலஞ்ச் கம்ப்ளீட் பண்ணி வந்துட்டேன். ஓகே,
முதலே தெரிஞ்சிருந்தா எனக்கு கொஞ்சம் வாங்கிருக்கலாம். பாய்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோஸுக்காண்டி இந்த பெல் பட்டனை கூட கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி வீடியோ கூட நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. Bye bye.